பயில்வான் ரங்கநாதன் கிளுகிளுப்பாக இருக்கும்ல அந்த பேரை சொன்னாலே. ஆ ஒரு நேரம் வந்து நமக்கு இந்த ஊதா படங்கள் பார்ப்பதில் ஒரு போதை, அதுவும் கொஞ்சம் காலம் தான் இருக்கும். பிட்டு படம் தான் அதுக்கு பேரே வச்சுருப்பாங்க. மெனக்கெட்டு போய் ஏமாந்துட்டு வர்றவங்களாம் உண்டு. அப்படி இருக்க போய் இப்போ காதில் வந்து கேட்குற மாதிரி இப்போ நமக்கு நம்மளால் ஒரு விஷயத்தை பார்க்க முடியலன்னா பார்க்க முடியுது, அது தனியாக நிறையா ஃபோனில் தேடி தேடி பார்க்க முடியுது. அதுக்கு மேலே இந்த கேட்குறது அது ஒரு பயங்கர போதையாக இருக்குது. மற்றவங்கள பற்றி கேட்குறது அது கொஞ்சம் உடம்ப ட்ரிகர் பண்ணுமா என்ன செய்யுன்னு தெரில. நம்ம ஐம்புலன்களையும் பயன்படுத்த நினைக்கிறோம். அந்த பாலியல் இச்சையை தீர்த்துக்கிறக்காண்டி ஐம்புலன்களும் பயன்பட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த ஒரு தோன்றதில் தான் இப்போ நம்ம காதை தீட்டிக்கிட்டு பயில்வான் அவர்களோட பேச்சுக்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பயில்வான் எல்லாரோட கக்கூஸ் போகிற விஷயம் வரைக்கும் பேசுகிற மனுஷனோட கதை வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ பேரோட அந்த ஆள் பழகியிருப்பார், ஒருத்தன் கூட உக்காந்து பேச மாட்றாங்க. அந்த ஆள் கல்யாணம் ஆயிடுச்சா, பொண்டாட்டி இப்போ கூட இருக்கா, பிள்ளைங்க இருக்கா, எத்தனை பிள்ளைங்க இருக்குது, அதில் எத்தனை ஆண் பிள்ளை பிள்ளை பொம்பளை பிள்ளை, எந்த மாதிரியான செல்ல பிள்ளையே இல்லையா, யாருமே இல்லாமல் அனாதையாக உட்காந்துருக்கானா, எதுவுமே சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஒரு தகவல் காணுங்க. வளைச்சி வளைச்சி தேடின அந்த தீவிரவாத இதில் நம்ம இதுலேருந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்து துப்பறியதுக்கு போவாங்க, அப்புறம் அவங்களோட தடயங்களே இல்லாமல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஒரு தடயம் இல்லை பயில்வானுக்காண்டி. சுற்றி சுற்றி தேடி பார்த்தா இந்த ஆள் குமுதத்தில் வேலை பார்த்துருக்காப்புல. மூணு வருஷத்துக்கு முன்னாடி குமுதத்தில் தான் இந்த மாதிரி கிச்சு கிச்செல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடியே ஆரம்பித்தாரா என்னன்னு தெரில. மூணு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த பணியை தொடங்கி கொண்டிருக்கார். இந்த புனிதமான பணியை வந்து தொடங்கி போயிட்டுருக்குது. இவரை வந்து நிறையா சேனலுக்கு பேட்டி எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது சேனல் புதுசு புதுசாக இருக்குது. அந்த சேனல் எதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கூட தெரியலை. ஒன்றே ஒன்று இந்த பயில்வான் வந்து பேசுனா நம்ம சேனல் ரீச் ஆகிடும், நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்ற அந்த ஒரே காரணத்துக்காகவே சேனல் ஆரம்பித்த மாதிரியே இருக்குது. அப்புறம் ஒரே நிறுவனத்துலேருந்து நிறையா உங்களுக்கு என்ன ஒரு இது தானே தேவை, ஒரு ஒரு சேனல் ஆரம்பிக்கணுன்னா ஒரு மெயில் ஐடி தான் தேவை. மெயில் ஐடி இருந்துச்சுன்னா சேனல் ஆரம்பிச்சிடலாம். அப்படி இருக்கும்போது ஒரே ஆள் எத்தனை சேனல் வேணால் ஆரம்பித்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி என்னென்ன தில்லாலங்கடி வேலையாக பண்ணி ஜனங்களோட கவனத்தை ஃபுல்லாக கவர்ந்து வச்சுருக்காங்க. இன்ஃப்ளூயன்சர்ன்றது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன் கரெக்டாக சொல்கிறேன்னு தெரில. இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. அது எதுக்குனாலும் பயன்படும், இன்னத்துக்குன்னு இல்லை. ஒரு சினிமாவை ஓட வைக்கிறதா இருக்கட்டும், அரசியலில் ஜெயிக்கிறதா இருக்கட்டும், ஒரு நல்லவங்களை கெட்டவங்களாக இருக்கட்டும், கெட்டவங்களை நல்லவங்களாக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் உதவும். டிடிஎஃப் வாசனை வந்து இதுக்கு தான் நிறைய அரசியல்வாதிகள்லாம் நாடினதாக சொன்னாப்புல, என்னைய தேடி தேடி வந்தாங்க என்னன்னு தெரிலன்று. அது மாதிரி நம்ம மதன் கௌரிலாம் திமுகவுடைய இன்ஃப்ளூயன்சர். ஆனால் அவர் வெளிப்படையாக அதுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார், ஆனால் எதிர்ப்பே பண்ண மாட்டார். அங்கே என்ன நடந்தாலும் என்ன தவறுகள் நடந்தாலும் அதை பற்றி பேசவே மாட்டார். வேறு எங்கே சுற்றி சுற்றி இங்கே எல்லாரும் மாமரத்தை பார்த்துக்கிட்டு அவர் அங்கிட்டு பனை மரத்தை கையை காட்டிக்கிட்டு இருப்பார். அந்த பார்த்தீங்களா பனை மரம் அப்படிம்பார். அவ்வளோதான் மதன் கௌரி. வேறு என்ன, பயில்வான் ரங்கநாதனை பற்றி அவரோட தனிப்பட்ட விவரங்கள் ஒன்று கூட தெரியாமல் பத்திரமா இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கூட இருக்கிற எவனுக்காக தெரியும். இவ்வளோ பேர் வந்து உட்காந்து காந்தராஜெலாம் எத்தனை பேர்த்த பற்றி பேசிகிட்டு இருக்காரு, பயில்வானை பற்றி எதாவது பேச சொல்லுங்கள், பேச மாட்டாங்க. எல்லாருமே கூட்டுக்கலவாணி பயலுக. அதனால் இவங்களுக்கு இவங்க இவங்களே ஒரு சங்கம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஜெய்யார் பாலு, காந்தராஜ், பயில்வானு இப்படி ஒரு பத்து டிக்கெட்டு சேர்ந்து ஒரு சங்கமாக இருப்பாங்க போல். ஒரு ஒருத்தன் தகவலும் ஒரு ஒருத்தனுக்கு பரிமாறிக்கிட்டு கூட நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து அவர் என்ன சொல்கிறாரு, அவர் மேலே கேஸ்லாம் போட்டிருக்காரு. இந்த ராஜன் ஒருத்தர் இருப்பார்ல ப்ரொடியூசரு, அவர் போய் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேஸ்லாம் கொடுத்துருக்காரு. கேஸ் கொடுத்தா கூட அவர் பத்திரிகையாளர்கிட்ட என்ன பேசுகிறாரு பயில்வான் ரங்கநாதன், என்னை மக்கள் விரும்புகிறாங்க, எங்கள் சினிமாவில் நான் சம்பாதிச்சிருக்கேன், யூடியூப்பில் நிறையா சம்பாதிக்கிறேங்க, நான் பிஸியாக இருக்கேங்க, எல்லா யூடியூப்பில் வந்து என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தர் கூட இன்றைக்கி வரைக்கும் பார்க்குறவங்க வந்து ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு ஒருத்தர் கூட கேள்வி கேட்க மாட்றாங்க. எனக்கு மில்லியன் கணக்கில் ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த மில்லியன் கணக்கில் இருக்கிற ஃபாலோயர்ஸோட மனநிலை என்ன சொல்லுங்கள்? ஒரு ஆள் அசிங்கமாக நடந்துக்கிறேன், அந்த ஆளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னா நம்ம மனநிலை எப்படி இருக்குது? நம்ம ஏன் வந்து எப்போ பார்த்தாலும் அந்த குறியீடை பற்றியே யோசிச்சுட்ருக்கோம்? ம் பிறப்புறுப்பை பற்றியே நம்ம எதுக்கு எப்போ பார்த்தாலும் யோசிச்சுருக்கோம்? நம்ம வாழ்க்கையில் வேறு ஒரு ஒன்றுமே இல்லையா? அதுவும் நம்மளோட பற்றி யோசிச்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவனோட பற்றி யோசிச்சுட்ருக்கோமே ஏன்? ஆ அது என்ன சிந்தனை முதல்ல? அது ஒரு வாழ்க்கையில் ஒரு இயல்பான விஷயம் ஏன் நமக்கு தெரிய மாட்டேங்குது? நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், ஆ நம்ம லைஃப்பில் என்னென்னமோ பண்ணுறோம், சிகரெட் இழுத்துட்ருக்கோம், தண்ணி அடிக்கிறோம், ஆ அடுத்தவனை கெட்ட வார்த்தையில் திட்டுறோம், நம்ம நம்ம என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அடுத்தவன் பொண்டாட்டியை நல்லா அப்படியே பார்க்குறோம், எந்தெந்த இடம்லாம் தெரியுது அப்படிலாம் பார்க்குறோம். ஆ இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து உக்காந்து அவர் சொல்கிறத அப்படியே கிளு கிளுன்னு அந்த காதில் வாங்கணும்னு தோணுது. யார் குடும்பத்துக்குள்ளே என்ன நடக்குது அந்த பேசுகிறது மட்டுமே பொய்யுங்க. ஆனால் அது பொய்ன்னு தெரிஞ்சால் கூட உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பொய் பேசினாலும் கி கிளு கிளுப்பாக இருக்குல்ல கேட்குறதுக்கு. என்ன நான் காலத்துக்கு நம்ம பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றும் நார்மலாக என்ன யூஸில் இருக்கோ அதை பற்றி தான் யோசிப்போம். இந்த ஆண்கள் தான் எப்போ பார்த்தாலும் வேறு ஒரு சிந்தனையிலேயே வாழ்கிறாங்க. அவங்க இறங்கி வேலையும் செய்ய போகிறதில்ல. ஆனால் அந்த சிந்தனையிலேயே இருக்கிறதுல அது ஒரு இது கஞ்சா போதையில் இருக்கிற மாதிரி. என்னங்க பார்த்துக்கோங்க, அவரை மில்லியன் கணக்கில் ஃபாலோ பண்ணுறாங்களாம் மக்கள். அந்த பெருமையெல்லாம் நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க பயில்வான் அவர்களுக்கு. அவர் எத்தனை சேனலில் பேசினாலும் நீங்கள் பார்ப்பீங்க, அந்த சேனலை ஓட வைப்பீங்க. ஒரு நல்ல நல்ல விஷயம் பேசுகிற சேனலுக்கு தான் வியூ கம்மியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பித்து வச்சுருக்காங்க சேனலு. பயில்வான் வந்து பேசிட்டு போனாலும் வியூஸாக ஏகசகமாக ஆகி போய் கிடக்கு, சப்ஸ்கிரைபர் கூடியிருக்கு. நமக்கு அப்படி தேவைப்படுதாங்க. இந்த யூடியூப்பில் ஒருத்தன் உட்காந்து அநாகரிகமாக இருக்கிறதுலே படு மோசமாக ஒருத்தன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். இப்போ அவனை எனக்கு பார்க்கும்போது என்ன தோணுன்னா, நல்லா பீ நிறைஞ்ச சாக்கடைக்குள்ளே இறங்கி ஏறி ஒரு சேரில் உட்காந்துருக்கிற மாதிரி தோணுது. அப்படி ஒரு பண்ணி மாதிரி எனக்கு பயில்வானை பார்க்கும்போது தோணுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் அதை ரசிக்கிறீங்க. ஆ, நீங்கள் மட்டும்தாங்க காரணம். ஒவ்வொரு குற்றவாளிக்கு பின்னாடியும் நம்மளை மாதிரி பொதுமக்கள் தான் காரணமாக இருக்கும். அவங்க வளர்ச்சிக்கு நம்ம தான் காரணமாக இருக்கும். அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து அவங்க அனுபவிக்கிற சொகுசு எல்லாத்துக்குமே பார்வையாளர்களாகிய நம்ம தான் காரணமாக இருக்கும். நம்ம வெளிப்படவே மாட்டோம். ஏன்னா நம்ம அப்படியே அதிலே ஊறி போவோம். அதான் சொல்கிறீங்களா, விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது அப்படின்னு. யாரை விரட்டி வெளுக்கிறது? நம்ம தானே ஊக்கப்படுத்துகிறோம். அந்த ப பின் தொடர்றாங்கல்ல மில்லியன்ஸ் கணக்கில், அதில் எல்லோரும் இருப்பாங்க. ஒரு பதினஞ்சு வயசு பையன்லேருந்து அறுபது வயசு கிழவன் வரைக்கும் உட்காந்துருக்கும். என்ன கிடைக்குது இதில்? அப்புறமாட்டி இங்கிட்டு நம்ம தமிழ் ப தமிழர் பண்பாடுன்றோம். அப்புறமாட்டி இங்கிட்டு நம்ம ஆ சாமி இன்னைக்கு ஏகாதசி, இன்னைக்கு சிவராத்திரி, இன்னைக்கு அது, இன்னைக்கு இது அப்படின்னு இருக்கிறோம். ஆ, எவ்வளோக்கு எவ்வளோ நம் நம்மக்கிட்ட கெ கெட்ட சிந்தனை தான் அதிகமாக இருக்குது. ஆபாசம் சார்ந்த சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்குது. அப்போ எப்படி பக்தி வந்து மனசுக்குள்ளே உட்காரும்? அது போலியானதாக தான் இருக்கும். பக்தி வந்து மனசில் உட்காரவே உட்காராது. சும்மா ஊர் உலகத்துக்காட்டி ஒரு நடிப்பு நடிப்போம். பயில்வான் அவர்கள் வந்து டார்க் சைக்காலஜி அப்படின்ற ஒரு சைக்காலஜியை பயன்படுத்துகிறார். அந்த ஆள் வந்து ஆளும் இது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆணழகனாக இருந்தாலே அவங்க அந்த வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாதவங்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. தனக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் மற்றவங்களுக்கு கிடைக்குதுன்ற அந்த பொறாமை, அப்புறம் யாருமே மதிக்காத சூழல், அப்புறம் அவர் இந்த வேலையெல்லாம் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அது என்ன சொல்கிறது, புரோக்கர் மாதிரிலாம் இருந்திருக்காருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஆளுங்க வேறு என்ன செய்வாங்க? அதெல்லாம் பயன்படுத்தி மக்கள் மனசுக்குள்ளே புகுந்து உக்காந்துட்ருக்காரு. நம்மளும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறோம். என்ன, யாரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணுமோ அவங்கள தூக்கி கீழே போடுறோம்.
அந்த ஆள் மேலே பல தடவை புகார் கொடுத்தும் அது எதுவுமே நடக்கலைன்னா கண்டிப்பாக அந்த ஆளுக்கு பின்னாடி அரசியல் பின்னணி இருக்குது. அந்த ஆள் யாரோ அரசியல்வாதிகளை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தான் எந்த கேஸ்லேயும் மாட்டாமல் தைரியமாக அடுத்தடுத்து எதாவது பேசிகிட்டே இருக்கார். நிறைய போய் பேசுகிறாரு. ஏன் அவரை நேரடியாக யாரும் அவர் மேலே கேஸ் போடாமல் இருக்காங்கன்னா, ஏ ஆல்ரெடி யூடியூப்காரவங்க எல்லாத்தையும் எதுடா கிடைக்கும் அதை வச்சு நம்ம பேசலாம், நம்ம காசு சம்பாதிக்கலாம்னு யூடியூப்பில் எல்லோரும் ரெடியாக இருக்காங்களா? அப்போ யாராவது கேஸ் போடுறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்க பின்னாடியே சுற்றுவாங்க, அவங்கள பற்றின தேவையில்லாத கதைகளை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் யாருமே பேசாமல் இருக்காங்க. அப்படியே போய் என்னடா தொலைங்கடா அப்படின்ற மாதிரி உக்காந்துருக்காங்க. அது இவருக்கு குளிர் விட்டு போய் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு உக்காந்துருக்காரு. ஆனால் முக்கியமான காரணம் நம்ம தாங்க. இந்த எவ்வளோ நடிகைகள் நடிகர்களோட அவர் பாருங்கள், அரசியல்வாதி யாரை பற்றியா ஏதாவது பேசுகிறாரு பார்த்தீங்களா? ஏன்னா உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. எந்த அரசியல்வாதியை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் யூடியூப்பில் முன்னாடி உட்கார முடியாது, கேமரா முன்னாடி. நடிகர் நடிகை தான். ஏன்னா அவங்களுக்கு அவங்க பொழப்ப அவங்க பார்க்கணும். நான் என்றைக்குமே அவங்க மக்கள் முன்னாடி இருந்தே ஆகணும். இப்படி எங்கேயாவது குற்றவாளி மாதிரி சுற்றிக்கிட்டு தெரிய முடியாது. அதனால அவங்க அப்படி இருக்காங்க. அவருக்கு அவரை ஊக்கப்படுத்தி அவர் இந்த சிம்மாசனத்தில் உட்கார வச்சுருக்கிறதே பார்வையாளர்களாகிய நாம தான். அப்போ அந்த அவர் செஞ்ச பாவம் அப்படியே நம்மளை தான் சேரும். அவர் அவர் என்னெல்லாம் பாவம் பண்ணி வச்சுருக்காரோ, என்ன தவறு பண்ணி வச்சுருக்காரோ, அந்த தவறு தவறுக்கு வந்து முழு பொறுப்பு நாம தான். நாம தான் கவனிக்கிறோம். அதனால தான் அவருக்கு கிராக்கியாக இருக்குது. எல்லா யூடியூப் சேனலையும் கூப்பிட்டுட்ருக்காங்க.